நெடு நாட்கள் ஆகியும் இன்னும் நிறைவேறவில்லையே என்று நீ காத்து கொண்டிருக்கின்ற அந்த வேண்டுதலை இப்பொழுது நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று ஆவலோடு வந்திருக்கின்றேன். உன் மனதில் தோன்றக்கூடிய ஆசைகள் ஒவ்வொன்றுமே என்னுடைய விருப்பப்படிதான் தோன்றவும் செய்கின்றது. இன்றைய தினத்தில் நீ உன்னுடைய பிரச்சனைகளை பிரார்த்தனைகளை என் பாதத்தில் வைத்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 9 முறை சொல்ல நான் கேட்டால் போதும், உன் பிரார்த்தனை பலித்துவிடும். ஓம் ஷீரடிவாசாய வித்மகே சச்சிதானந்தாய தீமகி தன்னோ சாயி பிரசோதயாத் என்னும் என்னுடைய இந்த காயத்ரி மந்திரத்தை உன் நாவால் இன்று 9 முறை மட்டும் நீ சொல்லிவிடு போதும். அப்படி நீ சொல்ல நான் கேட்டிருந்தாலே ஆனால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைந்து உன் வாழ்க்கையில் மேலும் இன்பத்தை கொடுத்து நல்வழியில் உன்னை வழிநடத்தி உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி வைத்து கொண்டே இருப்பேன். கண்களை மூடி தியான நிலையில் அமர்ந்து கொள். உன் மனதில் முழுமையான பக்தியோடு இந்த சாய்பாபாவை நீ எப்பொழுதும் நினைக்க வேண்டும். உன் விருப்பமான இந்த மந்திரம் இனி உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு மந்திரத்தையும் உச்சரிக்கும் பொழுது உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் மிகவும் முக்கியம். பக்தி மட்டும் போதும், அதிக உபசாரங்கள் தேவையில்லை. பாபா நான் இதை எப்பொழுதும் கூறுகின்றேன். உன்னுடைய பெருமைகளை எல்லாம் பிறர் பேசக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை நிலை இனி மாறும். உன்னை புரியாதவர்கள் எல்லாம் சுலபமாக புரிந்து கொண்டு உன் மனதை படித்தறிந்து உனக்கு ஏற்றாற்போல நடக்கக்கூடிய மாயை எல்லாம் இனிமேல் நடக்கும். உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றுமே நிறைவேறும் அதிசயம் இன்று முதல் நீ காண்பாய். பாபாவின் பாதத்தை சரணடைந்த உன் வாழ்க்கை இனி இன்பங்களால் பொங்கும் என்பதில் ஐயம் இல்லை. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்து ஏன் பயப்படுகின்றாய்? பயம் என்ற ஒன்று உனக்குள் இல்லாதவாறு நீ எப்பொழுதுமே நடந்து கொள்ள வேண்டும். உண்மையின் வழியும் நேர்மையின் வழியும் நீ நடக்க ஒரு பொழுதும் தவறாதே. ஒழுக்கத்தை எப்பொழுதுமே கடைப்பிடி. ஒழுக்கம் தவறக்கூடிய எண்ணம் கூட உன் சிந்தனையில் வரக்கூடாது. கர்மா உன்னை ஆட்டி படைக்க காத்திருந்தாலும் என் கரங்கள் உன்னை காத்து கொண்டு இருக்கின்றது. எப்பொழுதும் எந்த தீங்கிலும் நீ செல்லாமல் நல்பாதையை தேர்ந்தெடுக்க நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். தீமைகள் உன்னை வந்து சூழ்ந்தாலும் அதை நீ கண்டு கொள்ளாமல் நல்ல பாதையில் உன் கால்கள் நடக்க நான் உன்னை ஒழுங்குபடுத்துகின்றேன். எந்த விஷயம் உன்னை மாய வலைக்குள் சிக்க வைக்க நினைக்கின்றதோ அந்த விஷயத்தை தள்ளி வைக்க நான் உனக்கு உதவுகின்றேன். எந்த பக்கம் நீ திரும்பினாலும் அந்த பக்கம் நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் நல்ல மனமும் கொண்டவர்கள் உன் கண்ணில் பட நான் வழியை செய்கின்றேன். இந்த உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் அந்த இடத்தில் சாயி உனக்காக நான் உன் பக்கம் நிற்பேன் என்பதை மறக்க வேண்டாம். உன்னுடைய நல்ல குணம் எனக்கு தெரிந்தால் போதும். பிறருக்கு எந்த விதத்திலும் புரிய வைக்க உன் நேரத்தை நீ செலவிட்டு கொண்டு இருக்காதே.
உன்னுடைய முன்னேற்றத்தின் மேல் நீ கவனம் செலுத்து. உன் குடும்பத்தின் மேல் நீ கவனம் செலுத்து. உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். முயற்சியை கைவிட்டு விடாதே. நம்பிக்கையை பாதியில் இழந்து விடாதே. முழு மனதோடு என்னை தியானம் செய். என்னுடைய நினைவோடு இரு. என்னுடைய நாமத்தை உச்சரி. என்னுடைய ஸ்லோகத்தை சொல். உன் வாழ்க்கை வளம் பெறும். உன் வேண்டுதல் பலிக்கும். நீ நினைத்தது நடக்கும். நல்லது நடக்கும்.